ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்துல நம்ம கஷ்டப்படுற விஷயத்துல மந்தமான கண் பார்வையும் ஒண்ணு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய எல்லாருமே இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. இந்த காலத்துல டிவி, கம்ப்யூட்டர், செல்போனை யூஸ் பண்றது ஒவ்வொரு நாளும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. கண்ணு சிகப்பா மாறுறது, கண் எரிச்சல், கண்ணுல புரை வர்றது, கண் பார்வை மந்தமா போறது, இந்த பிரச்சனைய நம்மள நிறைய பேர் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. தூக்கமின்மை, சரியான சத்துள்ள ஆகாரங்களை எடுத்துக்காததுதான் இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைக்கு முக்கியமான காரணம்னே சொல்லலாம். இப்போ மந்தமான கண் பார்வைக்காக கண்ணாடி போடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம சாப்பிடுற உணவுகள் மூலியமாவே கண் பார்வை குறைபாட்டை சரி பண்ணிடலாம். ஏற்கனவே இருக்கிற மந்தமான கண் பார்வை சரியாகணும்னா எந்தெந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த video ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்குது. ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த video நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால கண்டிப்பா லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. கண் பார்வையை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய பேர் விட்டமின் ஏ அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமாங்க, விட்டமின் ஏ கண் பார்வையை அதிகப்படுத்துறதுல நம்பர் 1 அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாக்குற கலரை ஐடென்டிஃபை பண்றதுக்கு இது யூஸ் ஆகுது. விட்டமின் ஏ கீரை வகைகள்ல அதிகமா இருக்குது. அதுல முக்கியமானது முருங்கைக்கீரை, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, பாலாக்கீரை. இந்த கீரை வகைகளை கண்டிப்பா எடுத்துக்கணும். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா முருங்கைக்கீரைய வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா எடுத்துக்கணும். ஆயுர்வேத முறைப்படி 100க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்துற சக்தி இந்த இலைக்கு இருக்குது. முருங்கைக்கீரை கொஞ்சம் கசப்பா இருக்குங்கிறதுனால உங்களால டைரக்டா எடுத்துக்க முடியலாட்டி சப்பாத்தி பண்றப்பவோ இல்ல ஃபுல்கா பண்றப்பவோ கலந்தும் எடுத்துக்கலாம். இல்லாட்டி சாம்பார், தால் பண்றப்ப கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். இதுவும் நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கண் ஆரோக்கியத்துக்கு கூட இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் சன்லைட் ரேடியேஷன்ல இருந்து நம்ம கண்ணை காப்பாத்துற முக்கியமான வேலையை பண்ணுது. அதனாலதான் நம்ம கண்ணுல இருக்கிற லென்ஸ், ரெட்டினா டேமேஜ் ஆகாம இருக்குது. இது ஆளி விதைகள், அதாவது பிளாக்ஸ் சீட்ஸ்ல அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம வால்நட்ஸ்ல கூட இது அதிகமா இருக்கிறதால வால்நட்ஸ் இல்லாட்டி ஆளி விதைகள் ஏதோ ஒண்ணு ரெகுலரா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆளி விதைகளை டைரக்டா எடுத்துக்கிறத விட ஊற வச்சு எடுத்துக்கிட்டா இன்னும் 2 மடங்கா பலன் கிடைக்குது. மூணாவதா ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட். இந்த ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் கண்ணு ட்ரை ஆகாம, அதாவது ட்ரைனஸ் வராம பாதுகாக்குது. இது பொதுவா மொபைல் அதிக நேரம் பாக்குறவங்களுக்கு இல்ல லேப்டாப் முன்னாடி அதிகமா உட்கார்ந்து வேலை பாக்குறவங்களுக்கு ஏற்படுது. அப்படிப்பட்டவங்களுக்கு கண் ட்ரை ஆகாம பாதுகாக்கிறதுக்கு ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப முக்கியம். இது சோயா பீன்ஸ்ல, மக்காச்சோளத்துல, மீன், முட்டைகள்ல அதிகமா இருக்குது. அடுத்து நாலாவது விட்டமின் சி. நம்ம கண்களுக்குள்ள ஒரு ஃப்ளூயிட் இருக்குது.
அது இருந்தாதான் நம்மளோட கண் பார்வை நல்லா இருக்கும். விட்டமின் சிங்கிறது இந்த ஃப்ளூயிடோட உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா, விட்டமின் சிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த விட்டமின் சி அதிகமா இருக்கிறது கொய்யா பழம், அதே மாதிரி நெல்லிக்காய், இந்த ரெண்டுல அதிகமா இருக்கிறதால இதை எடுத்துக்கிறதும் நம்மளோட கண்ணுக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் ஏ பொதுவா சன்ஃபிளவர் சீட்ஸ், அதாவது சூரியகாந்தி விதைகள்ல அதிகமா இருக்குது. அதே மாதிரி பாதாம் பருப்புலையும் இருக்குது. அடுத்ததா வரப்போவது ஜிங்க். இது கண் பார்வையை தெளிவுபடுத்துறதுக்கு உதவுது. இந்த ஜிங்க் பம்ப்கின் சீட்ஸ், அதாவது பூசணிக்காய் விதையில அதிகமா இருக்குது. இதை எடுத்துக்கிறதால தேவையான அளவு ஜிங்க் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இப்ப சொன்ன எல்லா பொருட்களையுமே சாப்பிட்டு கண்ணுக்கு கணிசமா 7ல இருந்து 8 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து தூங்குறது, அதாவது அதிக நேரம் ஸ்கிரீனுக்கு முன்னாடி இல்லாம இருந்தோம்னா நம்ம கண் பார்வை தெளிவடைகிறத நீங்களே கவனிப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ கண்டிப்பா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.